தொழக்கூடாது என்று எழுதி போட்டு தொப்பியும் வாங்கி போட்டுள்ளார்கள். நல்ல காரியம்தான். ஆனால் அதை வருடக்கணக்கில் துவைக்காமல் வைத்துள்ளனர். அதை போட்டு தலையில் தொழுதால் தொற்று நோய் வந்துவிடக்கூடாது என்பதற்காக அதை போடாமல் தொழலாமா? அதனால தாங்க பிளாஸ்டிக் topi வைக்கிறோம், உங்களுக்கு அழுக்கே படாமல் இருக்கிறதுக்கு, துவைக்கிற பேச்சே வராது. நான் என்ன கேட்கிறேன், ஒரு தொப்பியை பாக்கெட்ல மடிச்சு வச்சனால என்ன குறைஞ்சு போயிட போகுது நமக்கு? ஒரு கர்ச்சீப் மடிச்சு வைக்கிறோம், ஒரு சீப்பு வைக்கிறோம், சில பேர் கண்ணாடியும் வைக்கிறோம். இவ்வளவு வைக்கக்கூடிய நாம தொழுவு போகும்போது பள்ளியாசல போறதுக்கான தொப்பியை மடிச்சு பாக்கெட் வச்சா என்ன குறைஞ்சு போயிட போகுது நமக்கு அதுல? அப்படி இருந்தா ஏன் அந்த பள்ளியாசல போய் அந்த பிளாஸ்டிக் topi போடலாமா, அழுக்கு topi போடலாமா, நோய் வருமா, கிருமி வருமா, ஏன் இந்த கேள்விலாம் வரப்போகுது? topi போடுறது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துங்க. ரெண்டு, அது மட்டுமல்ல, இன்னைக்கு topi போடுறது என்ன ஆகி போச்சு அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னா, வம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்தீஸ், அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த நிஅமத்தை பறைசாற்றுங்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை, அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த நிஅமத்தை பறைசாற்றுங்கள். இன்னைக்கு அல்லாஹ் நம்ம கொடுத்திருக்க நிஅமத்திலே பெரிய நிஅமத்து ஈமான்ங்கிற நிஅமத் தான். நான் ஒரு மூமின்னு சொல்லி நீங்க வெளியில பறைசாற்றுறதுக்கு மிகப்பெரிய அடையாளம் topi தான். அப்படித்தானுங்களே? நீங்க ஒரு பேட்சை குத்திக்க முடியாது, நான் ஒரு முஸ்லீம், என் பெயர் இது அப்படின்னு பேட்சை குத்திக்க முடியாது. நீங்க topi போட்டீங்கன்னா ஒரு அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த ஈமானுக்கு அடையாளம் அது. நீங்க topi போட்டு சாதாரண ஒரு இடத்துல போங்க, அவங்களுக்கு கிடைக்கிற மரியாதை தனி, பாய் அப்படிங்குவாங்க, இல்லைன்னா யோ அப்படின்னுவான். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஈமான் மூலமா நமக்கு ஒரு அந்தஸ்து கண்ணியம் கொடுக்கும் பொழுது ஏன் அந்த அந்த கண்ணியத்தை நம்ம பாதுகாக்க கூடாது? நான் வந்து topi போடுறது ஃபர்லு, தொழும்போது topi போடாம தொழுவ கூடும், இல்ல தொழுக கூடாது, topi போடா யாராவது நின்றா தலையில தூக்கி topi கவுத்துங்க அப்படிலாம் சொல்ல வரல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, topi போடாத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்தீஸ், அல்லாஹ் உங்களுக்கு செஞ்ச நிஅமத்தை பறைசாற்றுங்கள். அல்லாஹ் நம்ம கொடுத்த நிஅமத்துல பெரிய நிஅமத்து ஈமான்ங்கிற நிஅமத் தான். அப்ப நம்ம ஒரு மூமின்ங்கிறத உலகத்துக்கு பறைசாற்ற வேண்டாமா? நம்ம ஒரு முஸ்லீம் உலகத்துக்கு சொல்ல வேண்டாமா? நம்ம முஸ்லீம் நீங்க உலகத்துக்கு சொல்றதுக்கு ஒரே அடையாளம் topi தான். இல்ல சில தாடி வச்சா கூட, தாடி மட்டும் வச்சிட்டு போனா கூட முஸ்லீம் தெரியாது, தாடியோட topi வைங்க, அதனுடைய சங்கையே தனி. அதனால topi போடுறதுங்கிறது எனக்கு ஈமானுடைய அடையாளமா இருக்கிறதுனால topi போடுற பழக்கத்தை உருவாக்கிக்கங்க. ஆனா நம்மள்ட்ட என்ன ஆகி போச்சுன்னா, topi போடுறதே என்ன பெரிய ஹராம் மாதிரியும், அது ஒரு பிதாத்து மாதிரியும், செய்யக்கூடாத பாவம் மாதிரியும். அப்படி யாராவது topi போட சொன்னா, ஹே topi போட சொல்றாரு இவரு, என்னாச்சு மக்கா பள்ளி திடீர்னு topi போட சொல்லிட்டாரு அப்படி, ஏன் அப்படின்னு topi மேல நமக்கு வெறுப்பு? அல்லாஹ் பாதுகாக்கணும். topi என்பது ஒரு சுன்னத், ரசூலுல்லாஹி சுன்னத்து. அந்த சுன்னத்தை ஃபர்லாக்குறதும் பெரிய பாவம், அந்த சுன்னத்தை ஹராமாக்குறதும் பெரிய பாவம். அதனால topi போடக்கூடிய வழமையை உருவாக்கி கொள்ளுங்கள். ஒரு தொப்பியை படிச்சு பாக்கெட்ல வைக்கிறனால ஒன்றும் குறைஞ்சு குறைஞ்சு போயிடாது, பெரிய வெயிட்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால உங்க தொழுகை நேரத்துக்கோ மற்ற நேரத்துக்கோ எந்த விஷயமும் இருக்காது. ஆ எப்பவும் தொப்பியோடவே இருங்க. உங்களை யார் தடுக்கிறாங்க?
எப்போ தொப்பியோட இன்னைக்கு ஐடில வேலை செய்யற இன்கம் இது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜில ஐடில வேலை செய்யற பசங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தொப்பியோட இருக்கிறாங்க, தாடி தொப்பியோட. இதோட என்ன வேணும் நமக்கு? நாகரிகமும் கலாச்சாரமும் ரெண்டு கை கோர்த்து விட்டு டான்ஸ் ஆடுற இடம் எதுங்க? ஐடி பார்க்குகள். அந்த கலாச்சாரம்ங்கிற பேர் அனாச்சாரமும் நாகரிகங்கிற பேர் அநாகரிகமும் நடக்கூடிய இடங்களையே இன்னைக்கு இளைஞர்கள் தாடியோட தொப்பியோட இருக்கும் பொழுது நமக்கு என்ன கஷ்டம்? தொப்பியோட நமக்கு மனசு இல்லை, அவ்வளவுதான். அதனால அல்லாஹ் நமக்கு கொடுத்த நியாமத்து ஈமான்ங்கிறது பெரிய நியாமத்தை, இதை உலகத்தெல்லாம் பறைசாட்டணும் அப்படிங்கிறதுக்காண்டி topi போட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற மரியாதையும் தனி, இஸ்ஸத்தும் தனி.